ஹலோ வீவாஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய சில பொருட்களை வந்து பற்றி தான் வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய பதிவில் வந்து நான் வந்து பூஜை அறையில் எப்படி வந்து பணத்தை வந்து வைப்பங்கிறதான் இன்றைக்கி ஒரு பதிவாக வந்து கொடுத்துருக்கேன். இதில் வந்து நான் என்னென்ன பொருள்லாம் வந்து வைப்பேன், எந்தெந்த பொருளுக்கெல்லாம் வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மைங்கிறது அதிகமாக இருக்குங்கிறது பார்ப்போம். இதுக்கு பதிலாக வந்து மர பாக்ஸ் இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம், அது ரொம்பவே சிறப்பு. மரப்பெட்டி இருக்கிறது. இப்போ நான் வந்து இதை வந்து நான் பல வருஷங்களாக வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். அதனால் வந்து இதை தான் நான் வந்து வச்சுருக்கேன். நான் ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த மாதிரி வந்து காயின்ஸ், அப்புறம் வந்து இந்த யாகத்தில் போடுவோம்ல அந்த காயின்லாம் என்கிட்ட இருக்குது. அதனால் எல்லா காயினையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு டப்பாவோட அடியில் போட்டுப்பேன். ஏன்னு கேட்டால் நம்ம வந்து பணத்தை வந்து சில சமயத்தை தவிர்க்க முடியாத சூழ்நிலை எல்லா அமௌண்ட்டையும் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இதுக்குள்ளே வந்து பணம் வந்து காசு வந்து இல்லாமல் ஆகிடக்கூடாது இல்லையா? அதனால தான் வந்து இதுக்கு மேலே ஒரு சிகப்பு கலரோ பச்சை கலர் மஞ்சள் கலர், பச்சை இருக்கிறது ரொம்பவே நல்லது, குபேரருக்கு உகந்த நிறம். நான் வந்து இந்த சிகப்பு கலர் வந்து துணியை வந்து நான் வச்சுக்கிறேன். இது வந்து அத்தை துணி வந்து எப்போதுமே வாசமாக இருக்கும். எந்த இடத்துல வந்து வாசம் நிறைந்திருக்கோ அந்த இடத்துல மகாலட்சுமி வந்து அருள் புரிவதாக ஐதீகம் இருக்குது. அதனால் சேர்த்துருக்கேன். இது வந்து நான் இந்த குபேரர் கட்டத்தில் வச்சு பூஜை பண்ணுறது வியாழக்கிழமையில் அந்த காயின் தான். இந்த காயினெல்லாம் பார்த்தாலே தெரியும். இந்த பூஜையெல்லாம் நான் ஃபஸ்ட் ஒரு ஏழு எட்டு வருஷமாகவே பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப அதிகமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதான் இந்த லக்ஷ்மி குபேரர் பூஜை. இந்த அஞ்சு ரூபா நாணயோட இதே தெரியாது அஞ்சு ரூபான்னு போட்டிருக்கதே அந்தளவுக்கு காயின்லாம் ரொம்பவே தேஞ்சு போயிடுச்சு. இப்போ இதையும் வந்து இந்த பாக்ஸ்லேயே வச்சுக்கலாம். இந்த காயின் வந்து வீட்டில் உள்ள பூ வீட்டுக்கு மட்டும்தான் வைக்கணுமா இல்லை, நம்ம தொழில் செய்ய இடத்த செய்யக்கூடிய இடத்துல அந்த மாதிரி இடத்துல கூட வந்து இந்த காயினை வச்சுக்கும் போது நமக்கு வந்து இந்த பணத்தோட வரவுங்கிறது அதிகமாகும். பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருள்கள்னு பார்த்தா ஏலக்காய் ஒரு மூணு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கிறேன். மூணு கிராம்பு, இது பச்சை கற்பூரம். இந்த மூன்று பொருட்களுக்கும் பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகம். அதுவும் பச்சை கற்பூரம் இருக்கக்கூடிய இடத்துல பணத்திற்கு பஞ்சமே இருக்காதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த பச்சை கற்பூரத்தையும் சேர்த்துக்கிறேன். இந்த மூன்று பொருட்களையும் நம்ம என்ன பண்ணலான்னா, பச்சை கற்பூரம் ஆட்டோமேட்டிக்காக ஒன் மந்த்துக்குள்ளே கரைஞ்சி போயிடும். கிராம்பை வந்து நம்ம இந்த மஞ்சத்தூள்லாம் இடிப்போம்ல, அதோட வந்து நம்ம தூளாக நுணுக்கி மஞ்சத்தூளில் கலந்துக்கலாம். ஏலக்காயை வந்து நம்ம பிரசாதம் செய்யும் போது மகாலட்சுமிக்கு வெள்ளிக்கிழமையில அதோடு கலந்துக்கலாம். இதை நீர்நிலைகளில் எங்கேயும் விட வேணாம். ஏன்னா இந்த இந்த பொருளெல்லாம் வந்து மகாலட்சுமிக்கு வந்து லக்ஷ்மிக்காக நம்ம வந்து பணத்தை ஈர்க்கக்கூடியதுக்காக பயன்படுத்துகிறோம்ல, அதனால் இதில் வந்து அவங்க வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம் இருக்குது. இதோட நான் வந்து ஒரு ஜாதிக்காய் வந்து சேர்த்து எப்பொழுதுமே வச்சுருப்பேன். அப்போலேருந்தே வச்சுருக்கேன். இது வந்து ரீசன்லாம் வந்து எனக்கு என்னன்னு தெரியல, ஆனால் ஜாதிக்காய் நான் அப்போலேருந்தே வச்சுருக்கேன். ஒரு ஜாதிக்காய் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வரைக்கும் அப்படியே இருக்கும். பூச்சி பிடிச்சால் மட்டும்தான் வந்து மாறும். அதனால் இந்த ஜாதிக்காய் நான் எப்போதும் போல் வச்சுக்கிற மாதிரி வச்சுருக்கேன். இதோட சேர்த்து பணத்தை வச்சுக்கலாம். இந்த மாதிரி பூஜை அறையில் வச்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து அட்லீஸ்ட்டு வந்து சுத்தமாக துடைக்கிற நிலைமைக்கு வராது. ஒரு நூறுரூபாய் அது பணம் வந்து டப்பாவில் இருந்துக்கிட்டே இருக்கும். பணத்தை நீங்கள் அடுத்தவங்களுக்கு எடுத்து கொடுக்கும் போது கூட அந்த பச்சை கற்பூரத்தோட ஸ்மெல்லும் சரி, அவ்வளோ ஒரு பணம் வந்து ஒரு இன்றைக்கி வச்சிங்கன்னா நாளைக்கு வந்து பணத்தோட ஸ்மெல்லே மாறி போயிடும். அதுக்காக கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுமானா அப்படிலாம் கண்டிப்பாலாம் கொட்டாது. நம்மளுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு வந்து நமக்கு வருமானம் இருந்தால் பத்தாதா? அதுக்கே நம்ம எல்லோரும் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இதில் நான் சும்மா வந்து கொஞ்சோண்டு ஜவ்வாது என்னென்னலாம் வாசப்பொருளாக இருக்கோ அதெல்லாம் வந்து எப்போதுமே சேர்த்துருவேன். அதே நாள் அச்சத அரிசி, இது நானாக சும்மா வந்து மங்களகரத்தை உண்டாக்கக்கூடிய பொருள்னு சொல்லிட்டு நானாக சும்மா வந்து இதை போட்டு வச்சுருக்கேன். குங்குமம் இதே தான் நான் வந்து பயன்படுத்துறது. இதில் வந்து இன்னொன்று என்ன பண்ணுவேன்னா சந்தனம் இதை சேர்த்துப்பேன். சந்தனம் இருக்கு, ஏன்னா சந்தனத்துக்கு வந்து ஸ்மெல் அதிகம் இல்லையா, அதனால் சந்தனமும் சேர்த்துக்கலாம். சந்தனம் இருந்தால் சந்தனத்தை சேர்த்துக்குங்க. இந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வந்து இந்த மாதிரியும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து இந்த மாதிரி டப்பாலாம் வைக்கிறதுக்கு இல்லைன்னா பர்ஸு இருக்குல்ல, பர்ஸில் கூட வந்து இந்த மாதிரி வச்சு நம்ம பூஜை அறையில் வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு மாதிரி மூட்டையாக கட்டி இந்த குபேரருக்கு முன்னாடி வச்சுட்டு வெள்ளி செவ்வாய் அதை வடக்கு பார்த்து வைங்க டப்பாவை. வெள்ளி செவ்வாய் அந்த நாட்களில் வந்து நம்ம எப்போதும் வந்து சாம்பிராணி போடணும். இப்போல்லாம் எல்லார் வீட்லேயுமே எல்லா நாளுமே வந்து சிலை வழிபாடு பண்ணுறவங்க வீட்டில் அனைத்து வீட்லேயுமே இப்போ எல்லா நாளுமே வந்து பூஜைகள்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். தினந்தோறும் நம்ம விளக்கு ஏற்றிட்டோம்னாலே கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல நறுமணம் வீசும். ஏன்னா அந்த விளக்கில் தான் வந்து தெய்வம் வந்து இருப்பதாகவே ஐதீகம் இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து சின்னதாக இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருந்தால் கூட போதுமானது. இல்லை பத்தி கூட ஏற்றி வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி வெள்ளி செவ்வாய். அதுக்காக சூடத்தை ஏற்றி இப்படி காட்டிடாதீங்க, உள்ளுக்குள்ளே விழுந்துடும். இப்படி லைட்டாக மேலே காட்டிங்க. காட்டிக்கிட்டு இது இப்படியே ஓப்பன் பண்ணி தான் வச்சுருக்கோம்னா நம்ம சாம்பிராணி போடும்போது ஓப்பன் பண்ணிக்கலாம். மற்ற நேரத்தில் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த பாக்ஸை பொறுத்த வரைக்கும் நான் வந்து கழுவ மாட்டேன். சும்மா துணியால் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி பணத்தை வைப்பேன். ஏன்னா பணம் வைக்கிறேன்னு சொல்லிட்டு அதை வந்து நான் தண்ணி ஊற்றி கழுவுறது கிடையாது. இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். வீட்டில் உள்ள சின்ன சின்ன பொருள் தானே, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. பாய்.